இல்லாமல், ஆதரவு இல்லாமல் இன்றைய தினம் பஞ்சாப், ராஜஸ்தான், ஊபி போன்ற மாநிலங்களிலிருந்து விவசாயிகள் எல்லாம் தன்னெழுச்சியாக யார் தூண்டுதலுமின்றி இன்னைக்கு போராட்டத்திலே பெரிய போராட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மத்தியிலே ஆளுகின்ற மோடி பிஜேபியினுடைய அராஜக மக்கள் விரோத ஆட்சியை விரட்ட வேண்டும் என்று, மக்களுக்கு எதிரான ஆட்சி இந்தியாவிலே இருக்கக்கூடாது, விவசாய சட்டங்கள் எல்லாம் அழித்துக் கொண்டிருக்கிறார் மோடி. விவசாயத்தினுடைய 3 சட்டங்களை ரத்து செய்ய வேண்டும் என்று இன்றைய தினம் விவசாய சங்கங்கள் டெல்லியிலே முகாம் போட்டுக் கொண்டிருக்கிறது. அமித்ஷா தற்பொழுது அழைக்கிறார், பேச்சுவார்த்தைக்கு வாருங்கள் என்று. அமித்ஷாவுக்கும் அந்த போராட்டத்துக்கும் என்ன சம்பந்தம்? அமித்ஷா உள்துறை அமைச்சர், ஆனால் அதுக்கென்று ஒரு வேளாண்மைத்துறை அமைச்சர் இருக்கிறார், அல்லது பிரதமர் மோடி அழைக்கலாம். இவர்கள் எல்லாம் அவர்களை அழைக்காமல் உள்துறை அமைச்சர் மோடி அமித்ஷா அழைத்துக் கொண்டிருக்கிறார். அழைத்து உடனே பேசுகிறேன், இன்று பேசுகிறேன், இரவு பேசுகிறேன், நாளை பேசுகிறேன் என்று சொன்னால் கூட பரவாயில்லை. நான் 3ஆம் தேதி பேசுகிறேன், 5ஆம் தேதி பேசுகிறேன், நீங்கள் ரத்து செய்யுங்கள் இந்த போராட்டத்தை என்று சொன்னால், கைவிடுங்கள் என்று சொன்னால், அந்த போராட்டத்தை பிசுபிசுக்க செய்வது, மனுங்கடிக்க செய்வது, அந்த போராட்டம் நடத்த விடாமல் செய்வதற்குத்தான் அமித்ஷாவுடைய வேலை. இதைத்தான் நாங்கள் கண்டிக்கிறோம். அங்கே நடைபெற இருக்கிற இந்த போராட்டத்திற்கு, விவசாயம் நடத்துகிற போராட்டத்திற்கு நாம் அந்த போராட்ட விவசாயிகளை பாராட்ட வேண்டும், அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க வேண்டும். இந்த போராட்டம் முடிவல்ல, துவக்கம்தான் இந்த போராட்டம். அந்த சட்டங்களை ரத்து செய்யும் வரை இந்தியாவில் பல்வேறு அமைப்புகள், பல்வேறு அரசியல் கட்சிகள் எல்லாம் திரட்டி இதை விட இன்னும் போராட்டம் வலுப்பெறும். அதற்கு ஆதரவு இந்த மாவட்ட ஏஐடியூசி சார்பிலே என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.